கயலுக்கே இப்போ கோவத்தோட உச்சத்துக்கு வர ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா தனம் பண்ணிட்டு இருக்க காரியம் அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பொண்ணுக்கு ஏற்கனவே உடம்பு முடியல. இப்போ தான் ஆப்ரேஷன்லாம் பண்ணி கொஞ்சம் நல்லா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு கேட்கறதுலையோ அவங்க பேசுறதுலையோ தப்பு கிடையாது. ஏன்னா அப்பாவை பார்க்கணும், அப்பா இல்லாமல் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அந்த ஒரு நேரத்தில் ரொம்ப கோவப்பட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க பண்ண ஒரு காரியத்தால் இன்னும் மிகப்பெரிய சம்பவம் தான் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் கயல் இன்னும் மற்றவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு உண்மையை சொல்லுங்கள், எதுக்காக இப்படி வந்து பண்ணுறீங்க அப்படி இப்படின்றமா வந்து சொல்லி கடைசியில் வந்து இப்போ என்ன நம்ம இவங்ககிட்ட வந்து கேட்கும்போது இதுக்கு மேலே வந்து இப்போ என்ன நான் அந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனே வந்து இப்போ என்ன தான் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு இங்கேருந்து வந்து கிளம்புறதுக்கு முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து இப்போ என்ன எல்லாருமே தடுக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் காமாட்சிக்கு தான் வந்து இப்போ என்ன மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா இந்த குடும்பம் உடஞ்சிடக்கூடாது, இந்த குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எல்லாருமே நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தோடனே அவங்களாலே வந்து இப்போ என்ன தாங்கிக்க முடியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.